வணக்கம் அவர்களே. அர்ச்சுனாக்கு வலுக்கிற ஒரு எதிர்ப்பென்றும் சொல்லிக்கொள்ளலாம். ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கின்றார். அது கீழே வந்து முழு கமெண்ட்ஸ் வந்து முக்கால்வாசி வந்து மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிற அளவுக்கு வந்து அந்த இது போய்கின்றது. அவர்களையும் ஒரு சிக்கல் இருக்கிறது. காரணம், அந்த சுண்ணாம்புகள் அகழ்வது குற்றம்தான், ஆனால் சல்லிக்கல்லை பிடித்து சுண்ணாம்புகள் என்று வாதிடுவது அதை விட குற்றம் அப்படின்னு சொல்லி ஒரு நக்கல் பாணியில ஒரு பதிவு ஒன்றை போட்டிருக்கின்றார். மக்கள் வந்து அதுக்கு முழுக்க வந்து அது அந்த கமெண்ட்ஸை ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள், அப்போக்கே தெரியும் என்ன அப்படின்னு சொல்லி. இப்போ முதலாவதாக சொல்லப்படுறதுன்னு சொன்னா, இல்லை அப்படி அனுமதி இல்லாமல் வந்து இதில் யாழ்ப்பாணத்தில் எடுத்துகிட்டு போயிடாது அப்படின்னு சொல்லியும், எங்களுடைய வளங்கள் வந்து பாதுகாக்கப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி, அதாவது அனுமதி கொடுத்தா கூட இது வந்து ஒரு எதிர்கால நோக்கோட யோசிச்சு தான் இந்த விடயங்களை வந்து கட்டாயம் செய்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணுறது. அதோட ஐயா சல்லிக்கல் என்ன வானத்தில் இருந்தால் கொட்டுகின்றது அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் கேட்டிருக்கின்றார். அதுபோல் இன்னொருத்தர் வந்து எந்த கல்லாக இருந்தாலும் என்ன வெட்டுவது தடை செய்யப்பட்டுள்ளதா, அனுமதிக்கப்பட்ட இலக்கை தாண்டி வெட்டப்படுகிறதா, அனுமதி இருந்தாலும் வெட்டுவதால் நமது மண்ணுக்கு வருங்காலத்தில் ஏற்படுற பாதிப்புகள் இது எல்லாத்தையும் வந்து சரி பண்ணித்தான் யோசிச்சு தான் வந்து இதை இந்த முடிவு எடுத்துக்கொள்ளணும்னு சொல்லியும், இங்கே இளங்குமரன் முக்கியம் இல்லை, குவாரி முதலாளியும் முக்கியம் இல்லை, மக்களுக்குரிய அந்த இயற்கை மீதான விஷயம்தான் வந்து தாக்கம் கட்டாயம், அதாவது அந்த இயற்கை சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு தான் கட்டாயம் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லியும், இளங்குமரனை தாக்குவதோ இல்லை குவாரி முதலாளியின் பேட்டியின் அடிப்படையில் கதைக்கிறதோ மக்களுக்கு தேவையற்றவை அப்படின்னு சொல்லியிருக்க ஒரு பதிவு ஒன்று போடப்பட்டிருக்கிறது. நல்ல பதிவு தான். 44 பேர் அதுக்கு லைக்கும் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் அடுத்ததாக வந்து சிவகுமார் அப்படின்ற ஒரு பேராசிரியர் நினைக்கிறேன், யாழ்ப்பாணத்தின் அனுமதியோட சுண்ணாம்புகள் அகல்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுங்க எதிர்கால சந்ததிக்கு வந்து கடல் நீரை ஊருக்குள்ள வரவேற்று நாசம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இது அந்த சுண்ணக்கல் சம்பந்தமாக ஒரு பிரச்சனைக்குரிய பயங்கர விஷயமான ஒரு கருத்து. அதுபோல் அடுத்தது, நாங்கள் இங்கே லொரி மறித்ததை பற்றி கதைக்க வரையிலேன்னு சொல்லியும், ஆனால் இந்த நிகழ்விலிருந்து ஒன்றை விளங்கி கொண்டேன், மக்கள் அனைவரும் இயற்கைன்ற இலங்கையின் இயற்கை வளத்தை காப்பதில் அக்கறையாக இருக்கிறார்கள்னு சொல்லியும், ஆனால் என்ன நாங்கள் யாராவது எங்கள் செயற்பாடுகளை இயற்கை வளத்தை பாதுகாக்க முயல்கிறோமா அப்படின்னு சொல்லியும், ஆக குறைந்தது மதில் கட்டாமல் உயிர் வேலியை போட்டிருக்கிறோமான்னு சொல்லி கூட ஒரு கேள்வியையும் கேட்டுங்க. அதாவது மதில் கட்டுறதை வந்து சூழலுக்கு மிகப்பெரிய பாதிப்பு, அதை தான் சிந்தித்து கொண்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இது ஒரு தகவல். அதுக்கு ஒரு பதிவும் வந்து போடப்பட்டிருக்கிறது. நீங்கள் சொல்வது போல் யாராவது இயற்கை முறையில் விவசாயம் செய்கிறார்களா? இல்லை. யாழ்ப்பாணத்தில் பரப்பு கணக்கில் வயல் நிலத்தை வைத்துக்கொண்டு குழாய் கிணறு அடுக்கினோம், இதை எவனாவது யோசிக்கிறானா அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் வந்து ஒரு பதிலையும் கேட்டிருக்கின்றார். இதுக்கு அடுத்தது, சரி புல சட்டம், சட்டத்தில் உள்ள ஓட்ட அனுமதி இருக்கா இல்லையா இதெல்லாம் தெரியாது. ஆனால் சுண்ணக்கல் வெள்ளைச்சல்லி தொடர்பாக 100% சுண்ணக்கல் சாவச்சி பிரதேசத்தில் இதுவரை கண்டறியப்படவில்லை. சுண்ணாம்பு தயார் செய்கிற 100% சுண்ணக்கல் KKS பக்கம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியும், அங்குதான் சீமெந்து ஆலை அங்கு நிறுவினார்கள்னு சொல்லியும் ஒரு பதிவை போட்டிருக்கின்றார். இது ஒரு வித்தியாசமான முட்டன்னும் சொல்லலாம், இல்லை பதிவுன்னு சொல்லலாம். அதே போல் அடுத்தது, வைத்தியர் என்ன இப்படி பெல்ட்டி அடிக்கிறீர்கள், கவனம், மக்கள் ஆதரவை விலக்கிக் கொள்வார்கள். அகழ்ந்தெடுத்த இடத்தை ஒரு கப்பை பார்த்து விட்டு அந்த ஊர் மக்களிடம் பிடிபட்ட இந்த வாகனங்கள் இங்கு வந்து செல்கின்றன என்றதை உறுதிப்படுத்தி கொண்டு பதிவை போடுங்கள். என்னவாக இருந்தாலும் சுரண்டப்படுவது வடக்கு வளங்கள் தான் அப்படின்னு சொல்லி போட்டுக்கின்றார். 30 பேர் வந்து அதை லைக் பண்ணியிருக்கிறேன்.
பார உறுதியில் கொண்டு செல்லப்பட்ட சல்லிக்கல் உடைந்த செங்கல் அளவிலான சுண்ணக்கல் துண்டுகள் அப்படின்னு சொல்லி இன்னொருவர் வந்து பதிவு போட்டிருக்கின்றார். அப்போ கொண்டு போனவர் சொல்லி சொல்கிறார் சீமெந்த நிறுவனத்துக்கு தான் அப்படின்னு சொல்லி, அப்போ அது சல்லியோன்னு சொல்லி இன்னொருத்தர் கேட்டிருக்கின்றார். அதேபோல் கல் கொண்டு போன பெட்டியை முழுமையாக ஆராய வேண்டும்னு சொல்லியும், மேலே சல்லிக்கல் கீழே அடியில் என்ன இருக்கோ தெரியாது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எதுவாக இருந்தாலும் அது அழிவு பாதை என்பதை உணருங்கள். ஆரோக்கியமான அரசியலை யார் செய்தாலும் ஆதரியுங்கள். வாழ்த்துக்கள். அதுவே அடுத்த உண்மையான அரசியல்வாதியும் இதுதான் உண்மையான அரசியல்வாதியை வெளியில கொண்டு வரும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. அதுபோல இன்னொரு தன்னை விட்டால் ஆள் இல்லைன்னு சொல்லி குறைத்து மதிப்பிட வேண்டாம் என்று சொல்லி ஒரு கமெண்டை போட்டிருக்கின்றார். ஜாலில் சல்லிக்கல் உற்பத்தி செய்யும் குவாரி கடலுக்குள்ளேயா உள்ளது, சற்று அறிவுபூர்வமாக சிந்திங்கள் என்று சொல்லியும் போடப்பட்டிருக்கின்றது. அதுக்கு ஒரு பதில் வந்து போட்டிருக்கார், தம்பி யாழ்ப்பாணமே கடலுக்குள்ள தான் இருக்குன்னு சொல்லி. யாழ்ப்பாணமே மயோசின் கால சுண்ணாம்பு கால நில உருவ பிரதேசம், அங்கு எப்படி கருங்கல் சாத்தியம்னு சொல்லியும், வெள்ளை சல்லியை பற்றி கதைக்கிறேன் என்றா ஐயான்னு சொல்லி ஒரு பதிவை போட்டிருக்கின்றார். இது வந்து அதான் மக்கள் வந்து எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள் கொமெண்ட்ல என்றா உண்மை. இது அகழ்ந்த இடமே காட்டியிருக்கிறாங்க, பிறகு என்ன ஆதாரம் தேவை சுண்ணக்கல் என்பதுக்கு அப்படின்னு சொல்லி இன்னொரு பதிவும். அதே போல் எம்பி அர்ச்சுனா, நான் ஆதாரத்தோட வலிவடக்கில் தவிசாளராக நடந்த மணற்கொள்ளை சம்பந்தமாக பதிவிட்டேன், பதில் இல்லை, ஆளுநர் கூட மூடி மறைக்கின்றார், நீங்கள் எப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போடப்பட்டிருக்கின்றது. அது அடுத்தது சிட்டி ஹார்ட்வேர் எவ்வளவு டிப் தந்தரன்னு சொல்லி ஒரு கமெண்ட் போடப்பட்டிருக்கின்றது. அந்த முதலாளி எதுவும் தந்தாரான்னு சொல்லியும் கேட்கிறார். அதுக்கு you are talking to doctor R Archuna, கல்லு எம்பி என்று நினைக்கிறாரியாப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பதிலை போட்டிருக்கிறார். இது அந்த மக்களை கோவப்படுத்துகிற மாதிரியான நக்கல்தனமான இப்போ ஒரு பிரச்சனைக்கு நக்கல்தனமான பதில் வந்து ஒரு சிக்கல் என்றான் சொல்லணும். அதே போல் சட்டம் தமது கடமையை செய்யும், இயற்கை எங்கள் சொத்து அப்படின்னு சொல்லி இன்னொரு பதிலும் போடப்பட்டிருக்கின்றது. அதே போல் அடுத்ததாக ஒரு அவல் கிடைத்து விட்டது, இன்னும் கொஞ்ச நாளுக்கு சப்புவதுக்குன்னு சொல்லியும். அடுத்தது இப்படி உண்மையில நடந்திருந்தால் மனிதநேயத்துக்கு புறம்பான இளங்குமரன் நம்பி நடந்துக்கின்றாரா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அது சல்லிக்கல்லா சுண்ணாம்புக்கல்லா என்பதை ஆய்வு செய்து தகுந்த முடிவெடுங்கள் என்றும். அடுத்து நீங்கள் டாக்டர் தானே என்ற ஒரு கேள்வி. சட்டத்துக்கு பணத்தை அள்ளி வீசுவார்கள், இப்போ கிளீன் ஸ்ரீலங்கா என்பதை மறந்துட்டாங்களோ தெரியாது என்றது சொல்லி இன்னொன்றும். மொத்தத்தில் யாழ்ப்பாணத்துலேருந்து கல் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் வந்து சொல்கிறார். இப்படியே வந்து அடுத்தடுத்ததாக போகுது. சுண்ணாம்புக்கல்லை தான் சல்லிக்கல்லாக்கப்பட்டிருக்கிறது, யாழ் சுண்ணக்கல்லை வைத்து வாழ்கிறார்கள், இயற்கையே கொள்ளும் என்று சொல்லி ஒரு பதிவு. இது சரி. யாருக்கு சுண்ணாம்புகள் சல்லிக்கல் என்பது வித்தியாசம் தெரியவில்லை. ஜாலில் அகலும் சல்லிக்கல்லுக்கும் சுண்ணாம்புகளுக்கும் என்ன வித்தியாசம்? அடுத்தது நீயும் பிடிக்க மாட்ட அப்படின்னு சொல்லி ஒரு பதிலாக போட்டிருக்கின்றார்கள். அதாவது இவரும் பிடிக்க மாட்டாராம், பிடிக்கிறவனையும் விட மாட்டாராம் அப்படின்ற மாதிரி ஒன்று. எப்படி எக்கச்சக்கமாக வந்து கமெண்ட் பண்ண போகிறார். அதே போல் வைத்தியர் மாஃபியாக்களிடமிருந்து பணம் பெற்று விட்டார், ஒரு தலைப்பட்சமாக பேசுகிறார் அப்படின்னு சொல்லி ஒன்று வருகின்றது. இப்போ அடுத்ததாக அப்படியே நடந்தா அப்படிதான் கஞ்சாவும் அதை தூளாகி கொண்டு போனால் குற்றம் இல்லை என்பது அவங்க நியாயம் அப்படின்ற மாதிரி இன்னொருத்தர் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். சல்லிக்கெல்லாம் இப்படி மூடி கொண்டு வரணும் என்னங்கடா அப்படின்ற மாதிரி இன்னொருத்தர் வந்து போட்டிருக்கின்றார். தொப்பி பிரட்டின்னு சொல்லி இன்னொரு கமெண்ட். சல்லிக்கல்லை இவ்வளவு பாதுகாப்பாக மூடி திருவோலை கொண்டு போகிறார்கள் அப்படின்னு சொல்லி இன்னொரு கேள்வி. என்ன டாக்டர் கனிம வள கொள்ளைகளுக்கு ஆதரவாகவா அப்படின்னு சொல்லி இப்படி எக்கச்சக்கமாக வந்து போய்கொண்டே இருக்கின்றாண்டே சொன்ன. அதாவது என்ன, தொடர்ச்சியாக அதை வந்து மக்கள் அதை உங்களுக்கு அதுக்கு ஒரு கிண்டல் அப்படின்னு சொல்லியும், சுண்ணாம்புக்களை ஒவ்வொரு இஞ்சி அளவாக உடைத்தால் அது சல்லிதான் சகோன்னு சொல்லியும், ஆகவே இங்கே கணிதம் பிரயோகிக்க வேண்டும், நிறுவல் தெரிந்தவன் கட்டிக்காரன் அல்லது லாஜிக் தெரிந்தவாக இருக்கலாம் அது சொல்லி போடப்பட்டிருக்கின்றது. சல்லிக்கல்லையும் திருவண்ணாமலை போக வேண்டும், ஒரு லாஜிக் வேண்டாமான்னு சொல்லியும் கேட்கப்பட்டிருக்கின்றது. ஜால் சல்லி வவுனி என்றதான் போடப்பட்டால் மலிவாக உள்ள நிலையில ஜாலிலிருந்து போகிறதுன்றது பெரிய உருட்டு அப்படின்னு சொல்லி ஒரு பதிலும் போடப்பட்டிருக்கின்றது. இதுதான் வந்து சிக்கல். காரணம் வந்து நாங்கள் ஒரு விஷயத்தை வந்து லைட்டாக அடுக்க அல்லது மக்களை குறைச்சி மதிப்பிட்டு ஒரு கருத்தை சொல்லிக்க மக்கள் டக்குனு பிடிச்சிருவாங்க. மக்கள் டக்குனு பிடிக்க வந்து என்ன சொன்னாங்க, ஏற்கனவே சொன்ன நல்ல விடயங்களை பற்றியும் மக்கள் வந்து சந்தேகப்பட வலிக்கின்றார்கள். இது அர்ஜுனாக்கு இந்த விடயத்தில் நடக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல அவர் ஏன் அந்த இளங்குமரன் விஷயத்தில் வந்து ஆகலம் ஓவர் உணர்ச்சி வசப்பட்டு அந்த தனிப்பட்ட எதிர்ப்பை அவர் ஆரம்பத்திலே கொடுத்தாருன்றது ஒரு சிக்கல். காரணம் இப்போ மக்கள் திருப்பி அதை புரட்டிப்பாங்க. இப்போ இவர் இவ்வளவு தூரம் இந்த பதிவெல்லாம் இப்படி இப்படி ஒரு நக்கல் தனமாக ஒரு பதிவை போடிக்க இது வந்து இளங்குமரன் எதிர்க்கிறான்னு மட்டும் பார்க்க மாட்டாங்க, மக்களுடைய கருத்தையும் எதிர்க்கிறான்னு சொல்லி பார்க்க மக்கள் அதை விட டக்குனு குறைஞ்சிரும். நாங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறோம் மக்கள் ஒரு ஆதரவு தெரிஞ்சா தொடர்ந்து ஆதரவு தெரிஞ்சு கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி. அப்படி எதுவுமே இல்லை. மக்கள் எப்படின்னு சொல்லி சொன்னால் மக்கள் ஒவ்வொரு காலம் பார்த்து கொண்டே இருப்பார்கள். எப்போ மாறுறாரா மாறுறாரா, சரியா இருக்காரா சரியா இருக்கான்னு. நீங்கள் கொஞ்சம் குறைய வலிக்கிட்டீங்கன்னு சொன்னால் அவன் கொஞ்சம் கூட அந்த ஆதரவை வந்து விலக்கிடுவான். மற்றது என்ன, அந்த பக்கமும் போகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. அப்போ நாங்களே அதை கெடுக்கக்கூடாதுன்னு. அர்ஜுனா வந்து ஏற்கனவே செல்வாக்கு, அர்ஜுனா செல்வாக்கு எப்படின்னு சொல்லி வரைவு மாதிரி ஏறினால் முதல்ல ஏறும் பிற இறங்கும் பிற ஏறும் இறங்கும் அப்படிதான் போய் கொண்டிருக்குது. இப்போ இறங்குற இதெல்லாம் நிற்கிது. அதை இந்த பதிவுகள் சரி வர எல்லாம் காரணம் இப்போ கொஞ்ச நாள் அவர் வெளியிலையும் வார இல்லை. அப்போ வேற வெளியில வேலைன்னு சொன்னாலே சனம் என்ன ஒன்று இப்போ செய்ய காலம் எல்லாம் ஃபேஸ்புக்லையும் யூடியூப்லையும் தான் காட்சி கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி வரப்போகுது. அப்போ அங்கே தான் நேராக போயிருக்காங்க. இவர் நேராக போயிட்டு அந்த கதையை சொன்னால் கூட கொஞ்சம் விடுபடும். நேரையும் போகாமல் சமூக வலைத்தளத்தில் இருந்து கொண்டு ஒரு நக்கல் பாணியிலான இந்த கதையை சொல்றது வந்து மக்கள் கேட்பாங்க. நாங்கள் சொல்ல தேவையில்லை, மக்களோட கமெண்ட் செக்ஷன்ல அப்படியே வந்து என்ன முக்கால்வாசி பேர் எதிர்ப்பு தான் செஞ்சிருக்காங்க. இங்கே யாரும் வைத்தியரை பாராட்டவே இல்லை இந்த கருத்து. சொன்னா இந்த கருத்துக்கு பாராட்டுற அளவுக்கு இந்த கருத்தே இல்லை. அப்போ இது ஒரு சிக்கல் என்றே சொல்ல, அது அவருக்கு தான் சிக்கல். பார்க்கலாம் வந்து இவர் என்ன செய்ய போறான்னு சொல்லி. நன்றி.